Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. D M K files, Stalin files, Udhayanidhi files, P T R files அப்படின்னு சொல்லி யார் யாருக்கோ ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருந்த அண்ணாமலைக்கே ஒரு ஃபைல்ஸ் இன்னைக்கு வெளியிட்டாங்க. இதை யாருப்பா செஞ்சது? திமுகவா அதிமுகவா? இந்த எதிர்கட்சிகளுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதை செஞ்சது அண்ணாமலைக்கு ஃபைல்ஸை போட்டது பாஜகவை சேர்ந்த பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஒரே நாள்லயே அண்ணாமலையுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் சுக்குநூறா போட்டு உடைச்சிட்டாங்க. அதற்கு அண்ணாமலை விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல இன்னும் கூடுதலாக நம்ம கிட்ட சிக்கிக்கிட்டாரு. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்து பாஜகவுக்கு தன்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் கூட்டி அவ்வளவு தூரம் பாஜகவை வளர்த்த அண்ணாமலையை இன்னைக்கு பாஜகவே காலி பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குருமூர்த்தியிலிருந்து அந்த கட்சியுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கத்திலிருந்து பாஜகவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய maridhas, கிஷோர் கே சுவாமி, கல்யாணராமன் அப்படின்னு சொல்லி எல்லோருமே இன்னைக்கு அண்ணாமலையை ஒரே நாள்ல காலி பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த குருமூர்த்தி, கே பி ராமலிங்கம் இவர்களை போன்றவர்களை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி அண்ணாமலையை இந்த maridhas, கிஷோர் கே சுவாமி, கல்யாணராமன் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க சொல்றது உண்மையா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் அண்ணாமலை விளக்கம் என்பது கொடுத்துருக்கிறாரு. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்த்துடலாம். maridhas வந்து நேற்றைக்கு ஒரு பதிவை போடுறாரு. என்ன பதிவை போடுறாரு அப்படின்னா, அண்ணாமலை வந்து எண்பது கோடி ரூபாய்க்கு கோயம்புத்தூர்ல ஒரு ஆறு ஏக்கர் ஏழு சென்ட் கொண்ட ஒரு இடத்த வாங்கியிருக்கிறாரு. ஆனா அரசுக்கு அது வெறும் அஞ்சு கோடின்னு தான் காட்டியிருக்கிறாரு. அப்ப கருப்பு பணத்தை இவர் பதுக்கி இருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அந்த லேண்டோடைய ஓனரான பெருமாள் சாமி என்பவரிடம் ஃபுல் பணத்தையும் இவங்க கட்டிடுறாங்களாம். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் இதே பெருமாள் சாமியை, அதாவது காசு வாங்கிய லேண்டு ஓனரான பெருமாள் சாமியை அண்ணாமலைக்கு சொந்தமான ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு வேளாண் கூட்டுறவு வங்கியில போய் மூணு லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்க சொல்றாங்களாம். அதாவது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து வைத்துள்ள அந்த பெருமாள் சாமி என்பவர் காசு இல்லாம, கையில காசு இல்லாம கூட்டுறவு வங்கியில போய் மூணு லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வச்சது எப்படி அப்படின்றதே மிகப்பெரிய கேள்வியா இருக்குல்ல. இப்படி அடமானம் வச்சது கருப்பு பணத்தை பதுக்க தான் அப்படின்னு சொல்லி maridhas ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அந்த சொத்துக்கு அண்ணாமலை ஓனராக மாறிடுறாரு. கருப்பு பணத்தை வெள்ளையாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. அரசாங்கத்துக்கிட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை மறைச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. ஒரு எம்எல்ஏ கூட ஆகாத ஒரு நபர் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்களை எப்படி சேர்த்தாரு அப்படின்ற அந்த கேள்வியுமே கேட்டிருக்கிறாரு. இதே மாதிரிதான் கிஷோர் கே சுவாமியில இருந்து கல்யாணராமன்ல இருந்து எல்லோருமே கேட்டிருக்கிறாங்க.
ஏன் திடீர்னு இப்படி அண்ணாமலையை எல்லாரும் டார்கெட் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறார், அதனாலதான் எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணி அண்ணாமலை ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா அண்ணாமலை இதை கடந்து போயிருக்கலாம். ஆனா தேவையில்லாம அவர் தான் அவசர குடுக்கியாச்சே, உடனே என்ன பண்ணிட்டாரு, அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்ற பேர்ல ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதாவது பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர்ன்ற பேர்லையோ முன்னாள் மாநில தலைவர் அப்படின்ற பேர்லையோ எந்த அறிக்கையும் இல்லாம, பாஜகவுடைய லெட்டர் பேட் இல்லாம வெறுமனே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்ற பேர்ல மட்டும் ஒரு லெட்டர் பேடில் வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த நிலத்தை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அதாவது ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த நிலத்தை வாங்கினேன்றாரு. ஆனா அவங்க வந்து குற்றச்சாட்டு எங்க வைக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. இவர் என்ன சொல்றாரு, சொத்தை வந்து நேரில் போய் வாங்கலைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என் ஒய்ஃபுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வந்துட்டு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துட்டேன். அதாவது என்னுடைய சார்பாக என்னுடைய மனைவி வந்து அவரும் என்னுடைய பங்குதாரர் அப்படின்ற மாதிரி பவர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை பார்க்க முடியுது. சரி, சொத்தை எப்படிப்பா வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு என்ன சொல்றாருன்னா, என்னுடைய என் மனைவியுடைய சேமிப்பு பணம் அதே போல கடன் மூலம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கடனுக்கு ரெண்டு மாசம் இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்றாரு. இப்படி சொல்லிதான் மாட்டிக்கிட்டாரு. அதை நான் பின்னாடி சொல்றேன். முதல்ல அந்த அறிக்கையை ஃபுல்லா பார்த்துடலாம். அதே போல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிலத்தை பதிவு செய்ய மட்டும் ஸ்டாம்ப் பேப்பரு, அதே போல பத்திரப்பதிவு கட்டணம் அப்படின்ற பேர்ல மட்டும் நாற்பது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாயை நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒன்றிய அரசுடைய பால் பண்ணை அமைப்பதற்காக கடனுக்கும் நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், அதுவும் வந்து ப்ராசஸ்ல இருக்கு. அது அடுத்த வருஷம் வருமான வரியில இதெல்லாம் வந்து என்னுடைய கணக்குல பிரதிபலிக்க தான் போகுது. அது போக இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க உதவ ஒரு முதலீட்டு நிறுவனத்தையும் நான் தொடங்க இருக்கிறேன், நல்லா கவனிங்க, தொடங்க இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. அதே போல நான் மாநில தலைவராக இருந்ததுலேருந்து என் குடும்பத்தில் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, டைமை கொடுக்கவே இல்லை. இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன். என்னுடைய குடும்பத்திற்காகவும் என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகவும் நான் சில வணிக விஷயங்களை செய்ய இருக்கிறேன், அதாவது பிஸ்னஸ் மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இத்தனை ஆண்டுகளாக நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் தான் கடமையாற்றிருக்கிறேன், என்னைய போய் இப்படி வந்து அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அறிக்கையை அந்த லெட்டர் பேடில் ரெண்டு பக்கத்துக்கு கொடுத்துருக்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலை இந்த அறிக்கையில தான் மாட்டிட்டார். என்ன சொல்றாரு இவர், ஒன்னொன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னுடைய என்னுடைய மனைவியுடைய சேமிப்பு, அப்புறம் கடன், இந்த ரெண்டு மூலமாக தான் இந்த சொத்தை வாங்கினேன் அப்படின்றாரு. இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் அவங்க, அதாவது maridhas தரப்பு வச்ச குற்றச்சாட்டு என்ன, எண்பது கோடி ரூபா பணத்தை இவர் வந்துட்டு அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு, எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை மறைச்சிருக்கிறாரு அப்படின்றதான குற்றச்சாட்டு. அதற்கு ஏதாவது ஒரு இடத்துல பதில் கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அதே போல பேங்க்ல கடன் வாங்கினதா சொன்னாரு, எந்த பேங்க் கடன் கொடுத்துச்சு அப்படின்ற விவரத்தையும் அவர் சொல்லல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சேமிப்பு பணத்தால தான் நான் இதை வாங்கியிருக்கேன் அப்படின்றாருல. இவருக்கு உண்மையிலே சேமிப்பு இருக்கா, இவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அண்ணாமலை ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணார்ல, அதை வச்சு நம்மளால பார்க்க முடியும்ல. அப்படி தேடி எடுத்ததுல பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு, அதாவது இந்த சொத்தை வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானமாக எவ்வளோ காட்டியிருக்கிறாரு? இருபது லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா காட்டியிருக்கிறாரு. அது போக இவருடைய மனைவிக்கு ஆண்டு வருமானமே ஆறு லட்சத்தி எட்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறாரு. இந்த ஆண்டு வருமான டேபிளை பார்த்தாவே அண்ணாமலை ஒரு வேளைக்கும் போகலை. ஆனால் அண்ணாமலையுடைய ஆண்டு வருமானம் ஏறிக்கிட்டே போகுது. ஆனால் மனைவியுடைய ஆண்டு வருமானத்தை பாருங்க, குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒவ்வொரு ஆண்டும் நஷ்டத்தில் அவங்க போயிட்டே இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுதா? அது போக அண்ணாமலை கேஷாக எவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, அஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கின்றாரு. மனைவி வந்து கேஷாக ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு லட்ச ரூபா வச்சிருக்கிறாங்க அப்படின்றாரு. வங்கியில் வந்து அண்ணாமலைக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குன்றாரு. மனைவிக்கு தொண்ணூத்தொம்பது லட்சம் பணம் இருக்குன்றாரு. ஆக அப்போ கேஷாக மட்டும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஆறு புள்ளி ஆறு ஏழு லட்சம் இருக்கு. அக்கௌண்ட்ல மட்டும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன்று புள்ளி நாலு நாலு கோடி ரூபா பணம் என்று இருக்கு. இருவருடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ? இருபத்தாறு லட்சம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒருவருடைய ஆண்டு வருமானம் இருபத்தாறு லட்சம் தான் இருக்கு அப்படின்னா எப்படி பல கோடி ரூபாய்க்கு கடன் என்பது கொடுக்க முடியும்? இந்த ரெண்டு கோடி ரூபா பணத்தை வச்சு ஃபுல்லாக போட்டு மீதி ரெண்டு கோடிக்கு தான் கடன் வாங்கினாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வருமானம் என்பது, இந்த தொகை என்பது இதில் தான் இவங்க குடும்ப செலவு இருக்குது, இவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பில் கட்டுறதுலேருந்து அதில் தான் இருக்குது. இடையில அண்ணாமலை வந்து லண்டன்லாம் போயிட்டு வந்து படிச்சுட்டு வந்தார், அதற்கு ஃபீஸ் கட்டின விஷயங்கள் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. இடையில ஒரு நாலு பெரிய கார்லாம் வாங்கியிருக்கிறாராம், சொகுசு காரு. அப்போ அந்த காரு வாங்கினது உட்பட பல செலவுகள் இருக்குல்ல. இது போக இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தெட்டு லட்ச ரூபா மதிப்பு அப்படின்னு சொல்லி அரசாங்க மதிப்பை காட்டுறாங்க. அண்ணாமலையோட அஃபிடவிட்ல இருக்கு. அவருடைய மனைவி வந்து ஒரு சொத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ வருமானமே கம்மி, இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சொத்தையும் வேற வாங்கியிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட்ல பணம் என்பது குறைஞ்சிருக்கும். அப்போ பணம் கம்மியா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி இவ்வளவு கோடி ரூபாயை வங்கி கொடுக்கும்? அதுவும் இவர் என்ன சொல்றாரு, நானே ஆடு மேய்க்கிற சாதாரண ஒரு ஆளு, நானே நண்பர்கள்ட்ட இருந்து காசு வாங்கி தான் அஞ்சுல இருந்து ஆறு லட்ச ரூபாயை நான் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படி ஓடிக்கிட்டு இருக்கேன் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வீடியோவிலேயே பேசினவர். நம்ம சாதாரண ஒரு கல்வி கட்டணம் போய் கேட்டால் கூட பேங்க் நம்மளுக்கு ஆயிரம் கேள்வி கேட்பான். அப்படி இருக்கும்போது எப்படி வருமானமே இல்லாத ஒரு நபருக்கு, வெறும் இருபத்தாறு லட்சம் தான் ஆண்டு வருமானமே உள்ள நபருக்கு பல கோடி ரூபாய் லோனை எந்த வங்கி கொடுக்கும்? அப்போ அந்த வங்கி பேர் அதனால தான் அண்ணாமலை மறைச்சாரா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்ப சேமிப்பு பணமும் அவ்வளவு இல்லை, கடன் வாங்கின அளவையும் இவர் காட்டலை, எந்த பேங்க் அப்படின்றதையும் சொல்லலை. இது ஒரு செக்மேட். அடுத்து இவர் என்ன சொல்றாரு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா நாற்பது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு நான் ஸ்டாம்ப் பில்லு பத்திரப்பதிவு செலவு மட்டும் கட்டிருக்கின்றார். பொதுவாக ஒரு சொத்தை நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஒன்பது பர்சன்டேஜ் வந்து அரசாங்கத்துக்கு நம்ம வந்து அந்த பத்திர செலவு, அதே போல் ஸ்டாம்ப் பேப்பர் செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். அப்போ இவர் வந்து நாலரை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கிறதுனால தான் நாற்பது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு காசை வந்து கட்டிருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். அப்போது மார்க்கெட் ரேட்டு எண்பது கோடி போகுது. நீங்கள் வேணா அங்கே போய் போய் பாருங்க, ஒரு சென்டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அப்போ எண்பது கோடி ரூபா மார்க்கெட் ரேட் உள்ள ஒரு நிலத்தை இவர் வந்து அஞ்சு கோடின்னு காமிச்சு பதிஞ்சதே தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்கல்ல. அப்போ அரசாங்கத்திற்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை இவர் மறைமுகமாக மறைச்சிருக்கிறார் அப்படின்னா, இவர் நியாயப்படி எண்பது கோடி அப்படின்னு சொல்லி காட்டி பதிஞ்சிருந்தாருன்னா அதுல பத்து பர்சன்டேஜ் போட்டா கூட எட்டு கோடி ரூபாய் வருது. அப்போ இவர் கட்டினது எவ்வளோ? வெறும் நாற்பது லட்சம் தான். அப்போ கிட்டத்தட்ட ஏழரை கோடி ரூபாயை அரசாங்கத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை, பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்தை இவர் ஏமாத்திருக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். உடனடியாக தமிழ்நாட்டுடைய பத்திரப்பதிவுத்துறை இதை என்னன்னு சொல்லி ஆய்வு பண்ணி உண்மையிலே அந்த இடத்துல அமௌண்ட் போகுதா, இவர் வந்து மாத்தி தான் இப்படி பதிஞ்சிருக்கிறாரா, அப்போ அது பதிவின் மூலமாக அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட நஷ்டம் எவ்வளவு, அதற்கு இவருக்கு எவ்வளவு அபராதம் போடணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கால்குலேட் பண்ணி இவரிடம் அந்த தொகை உடனடியாக தமிழ்நாடு அரசுடைய பதிவுத்துறை வசூல் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையை நான் வச்சுக்கிறேன். மறுபடியும் நான் கேட்கறது தான், நண்பர்களிடம் வாங்கி செலவு பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி நாற்பது லட்சம் ரூபாய்க்கு பத்திரப்பதிவு மட்டும் செலவுக்கு மட்டும் கொடுக்க முடிஞ்சு அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, அடுத்து இவர் என்ன சொல்றாரு, ஒன்றிய அரசுடைய பால் பண்ணை அமைப்பதற்கு தான் நான் லோனு கேட்டிருக்கேன், அதாவது பிஎம்இஜிபி அப்படின்ற அந்த துறையில அந்த ஸ்கீம்ல தான் நான் வந்து பால் பண்ணை அமைப்பதற்கு லோன் கேட்டிருக்கேன், அதுவும் ப்ராசஸ்ல இருக்கு அப்படின்ட்டார். இந்த பிஎம்இஜிபி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது prime minister employment generation programme. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக தொழில் தொடராங்க தெரியுமா இளைஞர்களுக்கு, அவங்களுக்கு உதவணும் அப்படின்றக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு துறை. இப்ப அண்ணாமலை இதில் எப்படி வருவார்? அண்ணாமலை ஆல்ரெடி தன்னுடைய ஆண்டு வருமானமாக இருபது லட்சம் ரூபாயை காட்டுறாரு. அது போக நிறைய சொத்துக்களை வாங்கியிருக்கிறாரு, பூர்வீக சொத்து இருக்கு, இப்படி எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய ஒரு நபருக்கு, வருமானம் வரக்கூடிய நபருக்கு எப்படி இந்த திட்டத்துல லோனை கொடுப்பீங்க? அப்போ இது போன்ற திட்டங்களை உருவாக்கி பாஜக காரர்களுக்கு மறைமுகமாக அரசாங்கத்துடைய பணம் போகுதா? எப்படி எலிஜிபிளே இல்லாத ஒரு நபருக்கு கொடுக்க முடியும்? அதுவும் அண்ணாமலை ப்ராசஸ்ல இருக்குன்னு வேற சொல்றாரு. அப்ப இந்த திட்டம் என்பது புதிதாக வேலைக்கு வருபவர்களுக்கு கொடுக்காமல் ஏற்கனவே பல லட்சங்களை வருமானமாக கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த ஸ்கீமே வந்து ஏமாற்று ஸ்கீமாக வைக்கப்படுகிறதா அப்படின்ற கேள்வி வருது. மோடியவே இங்க அண்ணாமலை அம்பலப்படுத்துறாரா? இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீம்ல பால் பண்ணை நீங்க அமைக்கணும் விண்ணப்பம் போட்டாலும் கூட அதிகபட்சமாக ஒரு சர்வீஸ் யூனிட்டுக்கு இருபது லட்ச ரூபா மட்டும்தான் கடன் என்பது கொடுப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், நாற்பது லட்ச ரூபா பத்திரப்பதிவுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு நபருக்கிட்டு ஒரு இருபது லட்ச ரூபா இருக்காதா? அந்த இருபது லட்ச ரூபாய்க்காக இந்த திட்டத்துல போய் இவர் லோனுக்கு அப்ளை பண்ணுவாரா? அதுவும் புதிதாக தொழில் தொடங்க வரக்கூடிய அந்த லோன்ல போய் இவர் அப்ளை பண்ணுவாரா? லாஜிக்கே இல்லையே. இதையும் விடுங்களேன். அதாவது இவருக்கு முத ஏன் லோனுக்கே போகணும்? இவருக்கு ஆல்ரெடி கிட்டத்தட்ட பல ஏக்கர் சொத்து பூர்வீகமாக கரூர் மாவட்டத்துல இருக்குல்ல, அந்த மாவட்டத்திலே போய் பால் பண்ணை அமைக்கலாம்ல. பால் பண்ண அமைச்சாங்க அப்படின்னா இவர் இந்த லோனுக்கே அப்ளை பண்ண தேவையில்ல. இந்த இருபது லட்ச ரூபா அதிகபட்சம் கொடுக்குறாங்கல்ல, அந்த லோனுக்கே அப்ளை பண்ண தேவையில்ல. அது போக இவ்வளவு பெரிய சொத்தை கடன் வாங்கி வாங்கியிருக்க தேவையும் இல்லை. அவர் பூர்வீக இடத்துலயே வந்து பிஸ்னஸை தொடங்கி போயிடலாம். ஏன்னா சொத்தை வாங்குறதே தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் சொல்றாரு. அப்படின்றப்போ ஏற்கனவே இருக்க பூர்வீக சொத்துலேயே ஆரம்பிச்சா கடனாளியாக தேவையில்லையே. அண்ணாமலை ரெண்டு மாசம் இஎம்ஐ கட்ட தேவையில்லையே. அப்போ அந்த சொத்துல ஏன் பால் பண்ண ஆரம்பிக்கல அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்ப ஏற்கனவே கடன் வாங்கி கடனாளியாக இருக்கிறார், மேலும் போய் ஒரு லோனை போறார். எப்படிங்க கொடுப்பாங்க? ஒரு பிசினஸ்ல நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தை திருப்பி செலுத்திய பின்பு தான் இன்னொரு லோனே கொடுப்பாங்க. எல்லாருக்கும் அதுதானே. அண்ணாமலை ரெண்டு இஎம்ஐ தான் கட்டிருக்கிறார். ரெண்டு இஎம்ஐலே ஏதாவது ஒரு பேங்க் வந்து மறுபடியும் இந்தாங்க நீங்க பல கோடி ரூபா லோனை வாங்கியிருக்கிறீங்க, ரெண்டு இஎம்ஐ தான் கட்டிருக்கிறீங்க, இன்னும் இருபது லட்ச ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குமா? உலகத்துல யாருக்குமே நடக்காது. அம்பானி அதானி கூட நடக்குமான்னு தெரியலையே, ஆனா அண்ணாமலைக்கு நடந்திருக்கு. சரி, இது ஒன்னா. அடுத்து இவர் என்ன சொல்றாரு, இளைஞர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு உதவுவதற்காக நான் ஒரு முதலீட்டு நிறுவனத்தை ஆரம்பிக்க போறேன் அப்படின்றாரு. இதையும் அண்ணாமலை வெளிப்படையா எல்லாத்தையும் சொல்லி மாட்டிக்கிட்டாருங்க. இதை போட்டதுக்கு உடனே கிஷோர் கேஸ்வாமி ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்தி விடுறாரு. அதாவது என்னன்னா, செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயே ஜென்பாத் வெஞ்சர்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை அண்ணாமலை என்பவரும் சேரலாதன் என்பவரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போடுறாரு. அண்ணாமலை அறிக்கையில் என்ன சொல்றாரு, இனிமேதான் முதலீட்டு நிறுவனத்தை ஆரம்பிக்க போறோன்றாரு. ஆனா இந்த மாசத்தோடைய ஸ்டார்டிங்லேயே ஒன்னாம் தேதியிலேயே அந்த நிறுவனம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கிஷோர் கேஸ்வாமி போட்ட பதிவுல இருந்து நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா? இது போக அந்த நிறுவனத்திற்கு பத்து லட்ச ரூபா முதலீடு போட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேர் பார்ட்னர்னா அண்ணாமலை கண்டிப்பா அஞ்சு லட்சம் போட்டிருக்கணும்ல. இப்பதான் கடன் வாங்கி இருக்கிறாரு, மேற்கொண்டு கடன் வாங்க அப்ளை பண்ணியிருக்கிறாரு, காசே இல்லை, இருபது லட்ச ரூபா கொடுத்தாதான் பால் பண்ணே ஆரம்பிக்க முடியும் அப்படின்றப்ப எப்படி அண்ணாமலைட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்கும், எப்படி வந்துச்சு? இது ஒரு கேள்வியா? இது எல்லாத்தையும் விட்டுருங்களேன். இந்த வெஞ்சர்ஸ் உடைய பார்ட்னர், அண்ணாமலையுடைய பார்ட்னர் யாருங்க? சேரலாதன். இந்த பேர் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா இருந்தாகணும். என்ன பேர் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், ரஃபேல் வாட்ச் பில்ல அண்ணாமலைய செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்டார்ல, அப்ப கிட்டத்தட்ட மூணு மாசம் அதை தரேன் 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 அப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சு கடைசியில ஒரு எலிமருந்து சீட்டு மாதிரி ஒண்ணு வெளியிட்டாப்புல நம்ம அண்ணாமலை. அதுல அவர் என்ன சொன்னாரு, சேரலாதன் என்பவர் தான் அந்த ரஃபேல் பில் இருந்துச்சு, அவர்கிட்ட தான் அந்த வாட்சை நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா இல்லையா? அதே சேரலாதன் தான் இந்த சேரலாதனா. அப்போ அந்த ரஃபேல் வாட்சை வாங்கும்போது இவர் என்ன சொன்னாரு, சேரலாதன் என்பவர்கிட்ட தான் அந்த வாட்ச் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்துட்டு சிமன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தின் மூலமாக பலகட்ட முயற்சிக்கு பிறகுதான் அவரை நான் கண்டுபிடிச்சு கோயம்புத்தூர்காரரு அவர்கிட்ட போய் நான் வந்து வாங்கினேன் அப்படின்னு சொன்னார்ல அந்த அண்ணாமலை. அப்படி கண்டுபிடிக்கவே முடியாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு வாட்சை வாங்கினவர்கிட்ட இவர் வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது எப்படிங்க? ஒரு வாட்ச் பில்லு நம்ம வாங்குவோம், ஒரு வாட்ச் வாங்குறோம், அதுக்கு ஒரு முறையான பில்லு இல்லை, எலிமருந்து சீட்டை கொடுத்தவர்கிட்ட நம்ம பிஸ்னஸ் பார்ட்னரை ஆரம்பிப்போமா? அப்போ இந்த சேரலாதன் ஏற்கனவே அண்ணாமலைக்கு தெரிஞ்சவராக இருந்திருக்கிறாரு. அவர்கிட்டயே என்னடா வாட்ச் பில்லை திடீர்னு செந்தில் பாலாஜி கேட்டுட்டாரே, நம்ம என்ன பண்றது நண்பா, வா உன் பேர்ல ஒரு எலிமருந்து சீட்டை எழுதிக்கிறேன், அதை எழுதி காமிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஏற்கனவே நண்பராக இருந்த சேரலாதனை தெரியாதவர் போல காட்டிக்கொண்டு அவரிடம் வாட்ச் வாங்கியதாக காட்டி அண்ணாமலை ஊரை ஏமாத்திருக்கிறார் அப்படின்றத இது மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? அந்த சேரலாதனும் இந்த சேரலாதனும் ஒன்னா இல்லையா? ரெண்டு பேருமே கோயம்புத்தூர்காரங்க அப்படின்றப்போ இதே குற்றச்சாட்டை கிஷோர் கே சுவாமி வச்சிருக்கப்போ இதற்கு அண்ணாமலை தனியாக விளக்கம் கொடுப்பாரா? எதிர்பார்க்கிறோம், விளக்கம் கொடுப்பாரா? அப்போ ஒரே ஒரு நிலம், அந்த நிலத்தை அண்ணாமலை வாங்கி அரசாங்கத்தை அதை வச்சு ஏமாத்தி பத்திரப்பதிவை பண்ணி அதுல கடன் வாங்கினதா சொல்லி அந்த கடன் எந்த வங்கின்றதை சொல்லாம பல கோடி ரூபா கடன் எப்படி இவருக்கு கொடுத்தாங்கன்றதை சொல்லாம அதுலயும் பால் பண்ணைக்கு அப்ளை பண்றேன்ற பேர்ல ஒன்றிய அரசுடைய திட்டத்திலே எலிஜிபிளே இல்லாம சேர்ந்து அதற்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேரலாதன் என்பவர் வாட்ச் வாட்சை வாங்கின சேரலாதன் என்பவர்கிட்டயே வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பாட்டனா வேற சந்திருக்கிறார் அப்படின்றப்போ எவ்வளவு பெரிய வலை புன்னல் பாருங்க. இதை வந்து நியாயப்படி எதிர்கட்சிகள் வெளியிட்டிருக்கணும். ஆனா இன்னைக்கு பாஜக காரங்களே பாஜக மாநில தலைவராக இருந்தவரை அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க, ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இது யதார்த்த ஒரு பார்வையாக இருக்கு. நம்ப தகுந்த ஒரு விஷயமாக இருப்பதற்கு காரணமே இதுதான். இவங்களுக்குள்ள இவங்களே எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு. இவங்க மட்டும் இல்லைங்க, பாஜகவுக்கு இன்றைக்கு ராஜகுருவாக இருக்கக்கூடிய, பாஜகவுக்கு மட்டும் இல்ல அதிமுகவுக்கும் சேர்த்து ராஜகுருவாக இருக்கக்கூடிய auditor gurumurthy. இந்த auditor gurumurthy புதிய தலைமுறையுடைய ஆங்கில பத்திரிகையான ஃபெடரல் அப்படின்ற பத்திரிகை ஊடகத்திற்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது அண்ணாமலை ரொம்ப ஸ்பீடாக இயங்குறாரு, படிப்படியாக தான் பாஜக முன்னேறணும், இவ்வளவு ஸ்பீடெல்லாம் போனால் தாங்காது, அதனால தான் அவருடைய பதவியை பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியை கொடுத்துருக்கிறாரு. அதாவது அண்ணாமலையுடைய பதவியை அதிமுக டிமாண்ட் பண்ணி தான் பறிச்சாங்க அப்படின்றதுதான் நம்ம எல்லாருமே வச்ச குற்றச்சாட்டு. அப்போ அதெல்லாம் கிடையாது, இது ரொட்டீனா வரக்கூடியது, நயினார் நாகேந்திரன் எலிஜிபிள், அதனால தான் அவரை பதவி வச்சிருக்கிறோம், இணையெல்லாம் எந்த நீக்கமும் பண்ணலை அப்படின்றதான் அண்ணாமலை தரப்போட வாதமாக இருந்துச்சு. bjp அந்த வாதத்தை தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு திடீரென குருமூர்த்தி வந்து இவர் ஸ்பீடாக போனதுனால தான் நாங்கள் அவருடைய பதவியை பறிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பறிப்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. அப்போ அண்ணாமலையுடைய பதவி பறிக்கப்பட்டது அப்படின்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சா? ஸ்பீடாக இயங்குகிறார் அப்படின்னு நமக்கே தெரியும். அண்ணாமலை வந்த பிறகுதான் bjp வந்து பேசு பொருளாக மாறுச்சு. பேசுனது பூரா பொய் தான். பொய்யாக பொய்யாக பேசியே வந்து பேசு பொருளாக annamalai bjp வச்சிருந்தார்ல. அப்போ அண்ணாமலையினாலதான் bjp வளர்ந்துச்சு அப்படின்றத அண்ணாமலையுடைய தரப்பு வைக்கக்கூடிய வாதம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, படிப்படியாக தான் முன்னேறணும், இவ்வளவு ஸ்பீடா போகக்கூடாதுன்றாரு. அப்போ இது என்ன அர்த்தம் தெரியுமா? அண்ணாமலை இவ்வளவு நாட்கள் திமுக எதிர்ப்பு அப்படின்ற பேர்ல பாஜகவை வளர்த்திருக்கிறாரே தவிர பாஜகவுடைய இந்துத்துவ சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வந்து பாஜகவை வளர்க்கல. அப்போ இது இந்த ஸ்பீடு வந்து எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வளரணும்னாலும் பரவாயில்லை, இந்துத்துவாவுடைய சித்தாந்தம் வளர்ந்து வளர்ந்து தான் பாஜக வளர வேண்டுமே தவிர திமுக என்ற கட்சி எதிர்ப்பை காட்டி மட்டும் வளரக்கூடாது. அதுக்கு தான் அதிமுக இருக்கு, எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்ட நபர்களாக தமிழ்நாட்டு மக்களை மாற்றணும், அப்படி மாற்றி இந்துத்துவ கொள்கையை திணிச்சு அதன் மூலமாக தான் bjp வளரணும் அப்படின்றது தான் தேசிய தலைமை, ஆர்எஸ்எஸ், auditor gurumurthy இவங்களுடைய திட்டம். ஆனா இந்த திட்டத்தை அண்ணாமலை செயல்படுத்தாம அண்ணாமலை அப்படின்ற ஒரு முகத்தை மட்டும் காட்டி தனிநபர் துதிபாடக்கூடிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறாரு. இது சரி கிடையாது. இப்படியே போனா நம்மளால கண்டிப்பாக எந்த தேர்தலும் ஜெயிக்க முடியாது. பலன் இருக்கும், ஆனா அண்ணாமலையே ஒரு நாள் கலந்துகிட்டார் அப்படின்னா அன்னைக்கு கட்சி என்ன நிலைமைக்கு ஆகும்? இந்துத்துவ கொள்கை இல்லாதவங்கெல்லாம் அண்ணாமலை பின்னாடி போயிடுவாங்க, இந்துத்துவ கொள்கை இருக்கவங்க மட்டும்தான் பாஜக இருப்பாங்க. அப்போ வந்துட்டு நம்ம கட்சி ஒண்ணுமில்லாம போயிடும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அண்ணாமலையுடைய பதவி என்பது பறிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கே பாருங்களேன், இந்த கிஷோர் கே சுவாமியிலிருந்து, மாரிதாஸ்ல இருந்து, கல்யாணராமன்ல இருந்து இவங்க அத்தனை பேருமே அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வச்சோடனே அண்ணாமலையுடைய பக்தர்கள் அத்தனை பேரும் அண்ணாமலைக்கு ஆதரவாக அவங்கள அடிப்பதை பார்க்க முடியுது, விமர்சனங்களை சமூக வலைதளத்துல வைக்கிறதை பார்க்க முடியுது. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலையுடைய பக்தர்கள் தான் தற்போது bjp யில் இருக்கிறார்களே தவிர இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்கள் இல்லை என்பதற்காக தான் அண்ணாமலையுடைய பதவியை பறிச்சிருப்பதாக இந்த auditor gurumurthy சொல்வதிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. வெறும் auditor gurumurthy மட்டுமல்ல, நம்ம கே பி ராமலிங்கம் அவர் வந்து பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கார். அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கடுமையாக விமர்சனம் பண்ணி மிக மோசமாக எழுதியிருக்கிறாங்க. அதை அவர் வந்து ஷேர் பண்றாரு. அதாவது இவருக்கு ஆதரவாக அந்த பதிவு இருக்கு. இவருக்கும் அண்ணாமலை வார் ரூமுக்கும் சண்டை போல, அண்ணாமலை வார் ரூமுக்கு எதிராக இவருக்கு ஆதரவாக ஒருத்தர் பதிவு எழுதியிருக்கிறாரு, அதை இவர் ஷேர் பண்றாரு. அப்போ மாநில துணைத் தலைவர் வரைக்கும் இந்த பிரச்சனை என்பது போயிருச்சு, வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்கிற முடியுதா? இப்போ டெல்லிக்கு வந்து சமீபத்தில் amit shah வந்து அழைச்சார்ல, நயினார் நாகேந்தர்ல இருந்து பொன் ராதாகிருஷ்ணன்ல இருந்து எச் ராஜால இருந்து தமிழிசையில இருந்து எல்லாருமே போனாங்க. ஆனா அண்ணாமலை மட்டும் போல. கேட்டா கல்யாண நிகழ்ச்சி இருக்கு அதனால போல அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக சிபிஆர் அவர்கள் பதவியேற்றார்ல, இதுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு பாஜகவும் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை மட்டும் போகல. இப்பயும் கல்யாணம் சொல்லுவாரா அந்த அண்ணாமலை? அப்ப தொடர்ச்சியாக டெல்லிக்கு இவர் போகாம இருக்கிறாரா, இல்ல பாஜகவே இவரை கை கழுவிருச்சு, இவரை வந்துட்டு இனிமே எதுக்கும் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அழைப்பு கொடுக்காம இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருதுல. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பல மாதங்களுக்கு முன்பே மூத்த பத்திரிகையாளரான tharasu shyam அவர்கள் என்ன சொன்னாருன்னா, அண்ணாமலை விரைவிலே புது கட்சியை ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற தகவல் வருது, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு அதுதான் நடக்குதோ அப்படின்ற சந்தேகம் வருது. திடீர்னு ஏன் அண்ணாமலையை டார்கெட் பண்றாங்க, திடீர்னு ஏன் அண்ணாமலை டெல்லிக்கு போகாம புறக்கணிக்கிறாரு அப்படின்றப்போ அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார். அப்படி ஆரம்பிக்க போறது தெரிஞ்ச உடனேயே குருமூர்த்தியிலிருந்து கே பி ராமலிங்கத்திலிருந்து maridhas, கிஷோர் கே சுவாமி, கல்யாண்ராமன்ல இருந்து எல்லோருமே சேர்ந்து அண்ணாமலையை டார்கெட் பண்ணி அடிச்சு அவரை வந்து ஒரு ஊழல்வாதி, இவர் ஒன்றும் யோக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி முன்பே அசிங்கப்படுத்திட்டோம் அப்படின்னா அண்ணாமலை பக்தர்களாக பாஜகவில் இருக்கவர்கள் கூட அண்ணாமலை தனி கட்சிக்கு போயிட மாட்டாங்க, நம்ம கட்சியிலே இருந்துருவாங்க அப்படின்ற ஒற்றை நிலைப்பாட்டில் தான் இப்படியான விஷயங்கள் டார்கெட் பண்ணி செய்யப்படுதா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா விஜய் அரசியலுக்கு வந்த உடனே சீமான் திடீர்னு விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. ஏன்? அவருடைய சீமானுடைய ஓட்டை ஃபுல்லா விஜய் எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்ற பதற்றம் வந்ததுனாலதான். அப்ப அதே போல bjp யில் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் அண்ணாமலை எடுத்துட்டு போயிடுவார் அப்படின்றக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி அண்ணாமலை அடிக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. இதெல்லாம் நம்மளோட யூகம் தான். ஆனா இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை போலதான் நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்பது இருக்கு. சரி, இது எல்லாமே பாஜகவுடைய அரசு, இதை விட்டுருவோமே. இப்போ நான் கேட்கறது என்ன அப்படின்னா, வருமானமே இல்லாத அண்ணாமலை உண்மையிலே வங்கி கணக்கில் இருந்துதான் கடன் வாங்கி தான் இந்த சொத்தை வாங்கினாரா இல்லையான்ற டவுட் வருதுல. பல கோடி ரூபாய்க்கு வங்கி கடன் கொடுத்துருக்குல, அப்ப இதை ஏன் இடி இன்னும் விசாரிக்கல? ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருந்தாவே இடி விசாரிக்கலான்றது. ஒரு ஏழை விவசாயியை போய் அவங்க நிலத்துக்கு நோட்டீஸ் அனுப்பி அந்த ஏழை விவசாயியை இடி அலுவலகத்துக்கு, சென்னை அலுவலகத்துக்கு வர வச்சு விசாரிச்சிங்களா இல்லையா? அதே மாதிரி அண்ணாமலையை நீங்க விசாரிச்சுக்கணுமா இல்லையா? ஏன் இன்னும் விசாரிக்காம இருக்கீங்க? அப்போ இடி அதை விசாரிக்கணும். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசுடைய பத்திரப்பதிவுத்துறை. அப்போ நாற்பது லட்ச ரூபா தான் இவர் பணம் கட்டியிருக்கிறாரு அப்படின்னா அப்போ எவ்வளவு ரூபாய்க்கு இவர் வந்து அரசாங்கத்தை ஏமாத்திருக்கிறார், பத்திரப்பதிவை ஏமாத்திருக்கிறார் அப்படின்றத கால்குலேட் பண்ணி அதற்கு ஒரு அபராதத்தை தமிழ்நாடு அரசு போட வேண்டும் அப்படின்றதுதான் இந்த செய்திகளிலிருந்து நாம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கு. எது எப்படியோ சங்கிக்கும் சங்கிக்கும் சண்டை, அதை நாம நின்று வேடிக்கை பார்ப்போம். நன்றி.